வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வணக்கம் ஐயா.
வணக்கங்க, சன் ஸ்டார் இருந்து பேசுகிறேன்.
ஐயா, உங்களை பத்தி நாங்க நிறைய கேள்விப்பட்டோம். இந்த காலத்துல கல்யாணம் பண்றது ரொம்ப கஷ்டம். அந்த கல்யாணம் பண்றதுக்கு முக்கியமான வந்து வரன் தரத்தான் பெரிய விஷயமா இருக்குது. எங்க பார்த்தாலும் புற்றீசல் போல நிறைய திருமண சேவை மையங்கள் முளைச்சிருக்கு. அதெல்லாம் வந்து முறையா பண்றாங்களா, கரெக்டா அமையுதா அப்படின்றது வந்து இதுவரையும் யாரும் கணிக்க முடியல. அந்த வகையில நீங்க இந்த சென்னை அம்பத்தூர்ல சன்ஸ்டார் திருமண தகவல் மையன்ற ஒரு மையத்தை நடத்திட்டு வர்றீங்க. அதுவும் பல ஆண்டுகளா நடத்திட்டு வர்றீங்க. பல்லாயிரக்கணக்கான வரன்களை வந்து அறிமுகப்படுத்துறீங்க. அதுவும் மாதந்தோறும் அறிமுகப்படுத்துறீங்க. அதன் மூலியமா நிறைய பேருக்கு வந்து திருமணங்கள் வந்து இங்க வந்து வெற்றிகரமா முடிஞ்சு போகுது அப்படின்னு உங்களால பயன்பெற்றவங்க வந்து சொல்றாங்க. அதை கேள்விப்பட்டு நம்ம வந்து இன்னைக்கு வந்து உங்களை சந்திக்க வந்திருக்கோம் ஐயா. இப்ப எங்களுக்கு என்ன டவுட்னா, பொதுவா இந்த மாதிரி வரன்கள் அமைத்து தரத்தை வந்து எல்லாருமே பண்ணிட முடியாது. அப்படி பண்றவங்க எல்லாருமே இதுல வந்து வெற்றி பெறத்தும் கிடையாது. பல இடங்கள்ல வந்து பணம் வாங்கி கொண்டு ஏமாத்துறதா சொல்றாங்க, சில இடத்துல முறையா பண்றாங்கன்னு சொல்றாங்க. நீங்க வந்து எப்படி இந்த சன்ஸ்டார் திருமண தகவல் மையத்தை பண்ணிட்டு வர்றீங்க? இந்த சன்ஸ்டார் திருமண தகவல் மையம் அமைப்பதற்கான நோக்கம் என்ன? எப்படி இந்த சேவைக்கு வந்து உள்ள வந்தீங்க? அதை பத்தி நம்ம நேயர்களுக்கு நீங்க சொல்லுங்க ஐயா.
வணக்கம் ஐயா, உங்கள் ரவி பேசுகிறேன், சன் ஸ்டார் மையம். அதாவது எங்களுடைய குடும்பமே ரொம்ப அடிமட்ட குடும்பம் தான். அதாவது எங்கள் அப்பாவுக்கு ஒரு சொந்தமாக கடை வச்சு அந்த கடை நடத்த முடியாத சூழ்நிலை. அஞ்சு மொத்தம் ஆறு பசங்க. ஆறு பசங்கன்னா நாங்கள் சந்திச்சதெல்லாம் வறுமை தான். சாப்பாட்டு கஷ்டம், ஒரு நல்ல ட்ரெஸ் போட முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலை எங்கள் அக்கா தங்கச்சி நாலஞ்சு பேரும் கல்யாணம் ஆகுமான்னு ஒரு கேள்விக்குறி இருந்தது. எங்கள் அம்மா அவ்வளோ கஷ்டம், சா சாப்பாட்டுக்கே பாதி கஷ்டம். இந்த மாதிரி சூழ்நிலை அப்படி அப்படியே படி படிப்படியாக அப்படியே முன்னுக்கு வந்தோம். அந்த மாதிரி சூழ்நிலை எங்கள் அக்கா தங்கச்சிக்கு ஒரு ஒரு வரனை பார்த்து பிடிச்சோம். அதில் ஒரு சில வரன் வந்து சரியாக அமைய முடியாமல் போச்சு. நம்பிக்கை பேரில் சில பேர் பண்ணிட்டாங்க. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலை அவருடைய சூழ்நிலை இதாகி போச்சு. அந்த மாதிரி சூழ்நிலை நேரடியாக பாதிக்கப்பட்டனால அப்படியே காலங்கள் உருண்டு ஓடி இருந்தது. நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. வாய்ப்பு கிடைச்சோன்னா நம்ம ஏன் தகவல் மையம் வைக்கக்கூடாதுன்னு வச்சு ரெடி பண்ணி நேரடியாக பாதிக்கப்பட்டதுனால எங்கள் அம்மா அடிக்கடி சின்ன வயசுல சொல்லுவாங்க, ஏன்னா ஒரு அண்ணனுக்கு அவங்க அந்த கதையை வந்து நல்லா உள்வாங்கிட்டாங்க. சின்ன வயசு எங்கள் அம்மா சொல்லி நல்ல நல்ல கதையை சொல்லுவாங்க அம்மா, வாழ்க்கையில பிறந்தோம் இருந்துடக்கூடாது, சில நல்ல விஷயம் செய்யணும்னு சொல்லிட்டு.
ஒரு அண்ணன் ஒரு தங்கச்சி. அந்த பொண்ணுக்கு கண்ணு தெரியாது. அண்ணன் வந்து தன்னுடைய லைஃபை வந்து தங்கச்சிக்காக அர்ப்பணிச்சுக்கிட்டார். அப்பேற்பட்ட சூழ்நிலை ஒரு இது பண்ணதுல அந்த தங்கச்சி என்ன பண்ணுச்சு, ஒரு எங்கேயோ ஒரு கடை ஓரம் படுத்துன்னு சமயத்துல ட்ரெயின் சவுண்டு கேட்டு இருந்தது. தங்கச்சி கேட்டுச்சு, அண்ணன் கேட்டேன் என்னன்னு. அண்ணன் சொன்னாமா ட்ரெயின் ஓடின்னு இருக்குன்னு சொன்னாரு. அப்ப என்ன பண்ணாங்க, அந்த தங்கச்சி முடிவு பண்ணுச்சு, நம்ம அண்ணன் வந்து கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்றாரு. ஏன்னு கேட்டேன்னா என்னாலதான் பண்ண மாட்டேன், நான் வந்து ஒரு கண் பார்வை இல்லை, அதாவது கண் பார்வை இல்லைன்னு கூட சொல்ல மாட்டேன். நான் வந்து அவங்கள சொல்லக்கூடிய நான் வார்த்தையை மாற்றுத்திறனாளியை வந்து நானும் ஒளி பெற்றவன் தான் சொல்லுவேன். ஏன்னா இன்னைக்கு எல்லாருடைய சூழ்நிலை எல்லா ஒரு சம்பவம் நடக்கிறது எல்லாமே கண் பார்வை உள்ளதான் விபத்துல ட்ரெயின் அடிபட்டு சாவுறாங்க. நானும் ஒளி பெற்றவங்க சாவுறது கிடையாது, அடிபடுறதே கிடையாது. அப்பேற்பட்ட சூழ்நிலை என்ன பண்ண அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, நானும் ஒளி பெற்றவங்க ட்ரெயின்ல போய் விழலாம் போச்சு. அண்ணங்கார முடிச்சுட்டு காப்பாற்ற போயிட்டார். காப்பாற்ற போயிட்டு என்னாச்சு, நான் உனக்காருன்னு சொல்லி அவ்வளோ அந்த அம்மா எங்க எங்க அம்மா சொல்லி சொல்லி நம்ம மனசுல வந்து நீ வந்து எதுனா ஒரு நல்ல விஷயம் செய்யணும், அதுலயே மாற்றுத்திறனாளி என்ன செய்யணும்னு சொல்லி சொல்லிதான் இந்த அளவுக்கு பண்ணி என்னால ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு வாரமும் ஒரு சுயவரம் வச்சு நேருக்கு நேரா பார்க்க வச்சு, அதுல இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை சாப்பாட்டு பட்ட கஷ்டம் எனக்கு தெரிஞ்சுதான் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பன்னெண்டரை மணிக்கு எல்லாருடைய பேரு ராசி நட்சத்திரம் சொல்லி ஆண்டவனை பிரேயர் பண்ணி அவங்களுக்கு விரைவில் கல்யாணம் ஆகணும், வீடு வாசல் வாங்கணும், நோய் நொடி குணையாகணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு அன்னதானம் முடிச்சுட்டு இப்ப வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்.
சரிங்க ஐயா, நீங்க வந்து உங்க கூட பிறந்தவங்க எத்தனை பேரு, உங்க பேரு, உங்க அப்பா அம்மா என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தாங்க, நீங்க எப்படி இந்த தொழிலுக்கு முதல்ல இந்த சேவைக்கு எப்படி நீங்க வந்தீங்க, எதன் மூலியமா ஈர்க்கப்பட்டு வந்தீங்க, அதை பத்தி நேயர்களுக்கு.
ம் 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 அதாவது அக்கா தங்கச்சி நாலு பேர், ஒரு அண்ணன், அப்பா அம்மா. இந்த குடும்பம் வந்து இனிமேல் கரை சேருமான்னு கேள்விக்குறியில் இருந்த காலம். அப்பேற்பட்ட சூழல்ல அது எப்படின்னு சொல்ல முடியல. அந்த மாதிரி சூழல்ல வந்து வறுமையே சந்திச்ச குடும்பம் என் குடும்பம். சாப்பாடு பசி பட்டினி இதுதான், வேற எதுவுமே கிடையாது. சரி, அப்பேற்பட்ட சூழல்ல எங்க அக்கா தங்கச்சி கல்யாணம் ஆகுமானே எங்களுக்கு ஒரு கேள்விக்குறி. அப்பேற்பட்ட சூழல்ல கல்யாணம் ஆகி ஒரு நல்லபடியா அதுவும் ஆச்சு. அதுல ஒரு அக்கா தங்கச்சி மூணு பேர்ல சரியான வரன் அமையாதனால ஒரு அக்காவுக்கு நேரடியாக பாதிக்கப்பட்டேன், நேரடியாக நானும் பாதிக்கப்பட்டேன். அப்பேற்பட்ட சூழ்நிலை யாரோ ஒரு பேச்சை கேட்டு அப்படியே இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த அக்கா பாதிக்கப்பட்டு அந்த அக்கா பொண்ணுக்கு நானே நேரடியாக பார்த்து விசாரிச்சு நல்ல வரனா பார்த்து அமைச்சு கொடுத்து நல்லபடியா இருக்காங்க. அந்த ஒரு காரணத்துக்கு தான் இன்னைக்கு நான் நேரடியாக சுயவரம் வைக்கிறப்போ இதை நம்பாதீங்க, பையனையும் பொண்ணையும் நேருக்கு நேராக காட்டுறேன், பேசி முடிவு பண்ணி ஒரு நல்ல வரனா நிதானமா பார்த்து அவசரப்பட்டு முடிவு வருங்கன்னு சொல்லி சொல்றேன். இதோட நோக்கமே இதுதான்.
நீங்க என்ன வரையும் படிச்சிருக்கீங்க ஐயா?
நான் படிச்சு வந்து எட்டாவது தான் படிச்சிருக்கிறேன்.
சரி, உங்களுடைய இந்த சேவைக்கு உங்களுடைய துணைவியார் வந்து ஒத்து வராங்களா?
இது முழுக்க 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 என்னுடைய துணைவ என்னுடைய மனைவி ஒத்துழைப்பு, சாந்தி என்ற ஒத்துழைப்பு தான் இந்த அளவு சிறப்பாக நடந்துட்டு இருக்கு.
ம். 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 ம்.
வாரம் வாரம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சலிப்பு தட்டாம,
ம். ம்.
நீ கேட்ட கேள்வி என்ன கண்ணு கலங்குதையா?
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு, ஏன்னா அந்த என்னுடைய மனைவி இல்லைன்னா இந்த அளவுக்கு இவ்வளவு பெரிய ஒரு கொண்டாட முடியாது.
ம். ம்.
ஏன்னா ஒவ்வொரு வாரமும் விடிய காலைல அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு மனைவி சாப்பாடு செஞ்சு கேட்ட கேள்வி எனக்கு,
ம். ம். ம்.
நான் இன்னைக்கு வந்துட்டு எந்த ஒரு பெண்ணையும் செய்ய முடியாது.
ம். ம்.
ஆனா அவ்வளவு தூரம் என் ஒய்ஃப் வந்துச்சு எனக்கு காலை சமைச்சு கொடுத்து
ம். ம்.
எனக்கும் சாப்பாடு போட்டு என்னுடைய பொண்ணுக்கும் அனுப்பிச்சிட்டு அத்தனை பேருக்குமே சமைச்சு கொடுத்து அவ்வளவு பெரிய ஒரு பெரிய விஷயம் கடவுள் கொடுத்த பாக்கியம் தான்.
ம். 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 ம்.
எதுக்காக நான் சொல்ல வரேன்னு சொன்னா, இவ்வளவு தூரத்துக்கும் ஒவ்வொரு வாரமும் செஞ்சு மாற்றுத்திறனாளி சுயவரமா அவங்க சாப்பாடு செஞ்சு பெரிய விஷயமா கொண்டு வராங்கன்னா என் எனக்கு இறைவன் கொடுத்த வரம் தான் அது ஒரு பெரிய விஷயம்.
சரிங்க ஐயா. இப்ப இந்த திருமண சேவையை வந்து உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாது, நீங்க நிறைய கஷ்டப்பட்டுறீங்க, இந்த திருமண வரன்கள் அமைத்து வந்து பெரிய விஷயம், அதனால இந்த சேவையை வந்து நம்மளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேவையை பண்ணிருக்கீங்க.
ம் ம்
இது எவ்வளவு நாளா பண்ணிட்டு இருக்கீங்க? இதன் மூலியமா எவ்வளவு பேர் பயன்பெற்றிருக்காங்க?
ம் ம்
இது இந்த தொடர்ந்து இந்த சேவையை பண்றதுக்கு உங்களுக்கு எப்படி வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்றாங்க? இதுல எதனா சிக்கல்கள் எதனா இருக்கா?
ம் அதாவது பொதுமக்கள் ஃபுல்லா சப்போர்ட் பண்றாங்க.
அதை பத்தி.
எல்லா விஷயத்தையும் சொன்னா, ஒரு அன்னதானம் சொன்னா தன்னால முடிஞ்சதை வந்து நல்ல உள்ளம் படைச்சு நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து கொடுக்குற ஹெல்ப்பு, ஆதரவு, பேசக்கூடிய வார்த்தைகள் தான் எனக்கு மேலும் மேற்கொண்டு ஊக்குவிக்குது. ஏன்னா அன்னைக்கு கூட ஒருத்தர் போன வாரத்தை வந்தார், ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தேன். அவர் வந்து என் காலில் வந்து விளையாடுறாரு. அதுக்கு நம்ம அந்த அளவுக்கு தகுதி கிடையாது. ஆனா அவருடைய வந்து என் பொண்ணு பண்ணி வச்சப்பா நீ நல்லா இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இன்னொரு வந்தாரு. நேத்து வந்து ஒரு போன் வந்து திருவட்டூர்ல இருந்து அந்த பொண்ணு மாற்றுத்திறனாளி பொண்ணு எனக்கு கல்யாண நாள் சொல்லி எனக்கு ஆசீர்வாதம் கேட்டுச்சு, என்ன வர முடியலன்னு. ஏன்னா அந்த அளவுக்கு ஞாபகம் வச்சு நம்ம மேல சொல்றாங்கன்னா, பூமியில எல்லாரும் பிறக்கிறோம் இறக்குறோம். ஆனா இறைப்பட்ட காலத்துல வந்து நம்ம வாழ்றதுக்கு ஒரு அடையாளத்தை காட்டணும். அந்த அடையாளத்தை தான் நம்ம கடவுள் கொடுத்துருக்க அந்த வாய்ப்பை பண்ணி கொடுத்துருக்கிறேன் நான்.
சரிங்க சார். இப்போ வந்து பொதுவாக திருமண தகவல் மையம் பண்றவங்க வந்து இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு சுயம்வர நிகழ்ச்சி, இந்த வரன்கள் அறிமுக நிகழ்ச்சின்று வந்து நிறைய பேர் பண்ண மாட்டாங்க.
ம்
ஏன்னா நல்லா இருக்கிறவங்களே இந்த காலத்துல கல்யாணம் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, பொண்ணு கிடைக்க மாட்டுது.
ம் ஆமா. ம்
ஏன்னா பொண்ணு கிடைச்சா பையன் கிடைக்க மாட்டுது.
ம் ம்
அந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க பொதுவா இந்த சன் ஸ்டார் திருமண தகவல் மையத்துல மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் சிறப்பு கவனம் செலுத்துறது என்ன காரணம் சார்? அதை பத்தி தெரிஞ்சு.
ம் அதாவது எல்லாருமே எல்லாருமே பண்றதுக்கு ஆள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம எங்க அம்மா சின்ன வயசுல ஒரு சொன்ன கதை தான், அந்த கண்ணு தெரியாத தங்கச்சி எவ்வளவு பாதிப்பு பண்ண சொன்ன கதை என்னுடைய ஆள் மனசு நல்லா பாதிச்சுது. நம்ம இருந்தும் பிறந்தது கூடனால ஒவ்வொரு மாசமும் ரெண்டாவது சனிக்கிழமை இந்த பிள்ளைங்களுக்கு சுயவரம் வச்சு மேட்ச் ஏன்னா கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். இது மட்டும் இல்லாம இந்த மாடியில சுயவரம் வைக்கிறதுனால ஒரு பெண் வந்தது. அந்த பொண்ணுக்கு ரெண்டு காலுமே இல்லை, கீழே உட்கார வச்சிருந்தோம். அன்னைக்கு எனக்கு கண் கலங்கிடுச்சு, என்னடா பண்ண, சரி இடத்த பார்த்தோம். சாப்பாடு போடுறது கூட இலவசமா பண்ண ஆரம்பிச்சேன். அன்னைக்கு என்ன பண்ணேன், மாடி சுயவரம் வச்சு ஃப்ரீயா பண்ணி ஒரு இடத்த பிடிச்செல்லாம் பண்ணேன். அப்போ ஒரு பையன் என்ன பண்ணா, திருப்பூர்ல இருந்து ஒரு பையன் வந்தான். அந்த பையன் பசியும் பட்டினமா வெளியே உட்காந்துங்க இருந்தான். என்னப்பா சுயவரம் பண்ணி வீட்டுக்கு போகலான்னு கேட்டேன். ஆனா பசிக்கு என்னன்னு சொன்னான். சரி அப்புறம் நான் யோசனை பண்ணேன், சரி நம்ம சுயவரம் வைக்கிறோம், ஒவ்வொரு மாசமும் வச்சுட்டு வரோம், இது நடக்குமான்னு கேட்டேன். சுயவரம் வச்சோம். ஏன் மத்தியானத்துல சாப்பாடு போட்டு இவங்க அமுச்சு வச்சா என்னன்னு ஒரு கேள்விக்குறி எனக்கு அன்னைக்கு அந்த பையன் கேட்ட அப்புறமா எனக்கு தோன்றுச்சு. வார வாரம் செவ்வாய் நடந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், இந்த சாப்பாடு போடுறதுக்கு இந்த மாற்றுத்திறனாளி பிள்ளைங்களுக்கு, தெய்வ குழந்தைங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் அண்ணனை கூப்பிட்டு அவர் கையால முத முத இந்த பிள்ளைங்க சாப்பாடு போட்டு ஆரம்பிச்சேன். அதுல என்ன ஒரு விஷயம் கேட்டா, சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் அண்ணன் வந்து அந்த பிள்ளைங்களை உட்கார வச்சார். அங்கேயே உட்கார வச்சு நாங்க போட்டு கொடுத்தோம். அவர் தன்னுடைய கைகளால ஒரு ஒரு பிள்ளைங்களுக்கு கொண்டு போய் கொடுத்தாரு. அதனுடைய ஃபாலோ பண்ணி தான் இப்ப நம்ம இன்னைக்கு ஒவ்வொன்றா பண்ணிட்டு வரோம்.
தொடர்ந்து இப்ப இந்த சன்ஸ்டார் திருமண தகவல் மையமா எத்தனை பேர் பயனடைஞ்சிருக்காங்க, எப்படி இதை நீங்க கொண்டு போறீங்க, இன்னும் மேற்கொண்டு எப்படிலாம் கொண்டு போக போறீங்க?
ம்
இதுக்கு வந்து எதனா மறைமுக கட்டணம் இல்லை நேர்முக கட்டணம் எதனா உண்டா?
ம் ம்
நான் கேட்ட விசாரிச்சது வரையும் அவர் வந்து இலவசமா பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
இது இலவசமா பண்றது இந்த காலத்துல சாத்தியமா அது?
ம் ஆமாம்மா.
ஏன்னா நீங்க ஒரு அலுவலகம் வச்சிருக்கீங்க, அதுக்கு ஒரு வாடகை கொடுக்கணும், அந்த வரன்களை அறிமுக நிகழ்ச்சி பண்றீங்க, அந்த இடத்துக்கு ஒரு ஒரு கட்டடம் பிடிச்சா கூட அந்த கட்டடத்துக்கு ஒரு ஒரு நாள் வாடகையாச்சும் கொடுக்கணும்.
ம் ம் ஆமாம்மா.
இப்படி பல்வேறு நிதி சிக்கல்லாம் இருக்கு.
ம்
இதெல்லாம் தாண்டி உங்களால எப்படி வெற்றிகரமா இந்த சன்சார் திருமண தகவல் மையத்தை கொண்டு செல்ல முடியும் சார்?
அதுக்கு உதாரணம் நானே தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை வந்து எல்லாம் ஜெயிக்கலானது. ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாருமே பொண்ணை பெற்றவங்க கஷ்டப்படுறாங்க, பையனை பெற்றவங்க கஷ்டப்படுறாங்க. இவங்களுக்கு வரன் கிடைச்சா முடியுறாங்க. அதுக்கு தான் என்ன பண்றோம், முத முத ஒரு சுயவரன் கொரோனா பிறன முன்னாடியே நான் சுயவரம் வச்சிருந்தேன். பையன் வீட்டுக்காரன் இந்த பொண்ணு நேர் நேரா பாக்குற மாதிரி அந்த சுயவரம் வந்து வெற்றிகரமா அப்படியே அந்த கொரோனா பிறகு என்ன ஆச்சுன்னா அப்படியே ஸ்டாப் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் விட்டுறக்கூடாது. இப்ப ரெண்டு வருஷமா திருப்பி ஆரம்பிச்சு பெண்களுக்கு முழுக்க முழுக்க இலவசமா பண்றோம். ஆண்களுக்கு என்ன பண்றோம், பராமரிப்பு செலவுக்காக நூத்தி ஒரு ரூபா கட்டணம் வசூலிக்கிறோம். வசூலிச்சு பையனையும் பொண்ணையும் பொருத்தமா இருந்தா, இந்த பொண்ணுக்கு இந்த பையனுக்கு பொருத்தமா இருந்தா நாலு வயசு வித்தியாசம், டபுள் டிகிரினா டிகிரி, பி படிச்சா பி, ராசி லட்சம் பொருத்தமா இருந்தா நேருக்கு நேரா பேச வைக்கிறனால நிறைய திருமணங்கள் முடியுது. ஏன்னா அவங்களுக்கும் இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, ஆள் பாதி ஆடை பாதின்னு சொன்ன அந்த காலம், இப்போ ஜாதகம் பாதி போட்டா பாதி. ஜாதகத்தை பார்த்தா மட்டும் பத்தாது, போட்டாவும் பார்க்கணும்னு பெற்றோர்களும் இருக்கிறாங்க. அதுதான் நம்ம என்ன சொல்றோம், நல்ல போட்டோ கொஞ்சம் எடுத்து கொடுங்க, அப்ப உங்களுக்கு விரைவில் திருமணம் முடிக்க வாய்ப்பு இருக்கு. எல்லாருமே நிறைய திருமணங்கள் முடியுது. நிறைய பேர் கல்யாணம் பண்ணவங்களும் என்கிட்ட வந்து நிறைய பேர் சொல்றாங்க. இன்னைக்கு காலையில கூட ஒருத்தர் வந்து என்கிட்ட சொல்லிட்டு போறப்பா, நான் கையெடுத்து கும்பிடுறேன், ஆனா அந்த அளவுக்கு சொல்லக்கூடிய தகுதி நம்ம இல்லை. ஆனா அவர் வந்து வயசுல பெரியவர் சொல்லிட்டு போறாரு. ஏன்னா இது நீங்க சொன்ன விஷயம் மத்தவனுக்கு நமக்கு எல்லாம் ஒரு மாத்தி பண்றதுதான்.
இப்ப எவ்வளவு நாளா இந்த சன்ஸ்டார் திருமண தகவல் மையத்தை நடத்திட்டு வர்றீங்க ஐயா? இதன் மூலயமா பயன்பெற்றவங்க வந்து உங்களுக்கு என்ன சொல்றாங்க? மேற்கொண்டு இந்த சன்ஸ்டார் திருமண தகவல் மையத்தை எப்படி கொண்டு போகணும், அதை பத்தி உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல, அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா, இதை வந்து நிறைய பேர் என்னால பயனடைஞ்சாங்க. மக்கள் வந்துட்டு மாற்றுத்திறனாளி மக்கள் வந்து நிறைய எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. நீ பண்ணுங்க, எங்களுக்கு வந்து நீங்க பண்றது வந்து இனி வாழ்க்கையில வந்து இப்ப நடந்த ஒரு கல்யாண பொண்ணு இந்த சொன்னிச்சு, பொங்கல் சீர் கொடுத்து தலை பொங்கல் சீர் கொடுத்தோம். எல்லாரும் என்ன கேட்டாங்க, கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க பரவாயில்ல, சாப்பாடு போடுறீங்க பரவாயில்ல, ஒவ்வொரு மாசம் சுயவரம் உங்களுக்கு பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. அதான் சொன்னேன் எல்லார்ட்டையும், மக்களுக்கு நானே உதாரணம். அதுதான் பையன் வீட்டுக்காரன் பொண்ணு வீட்டுக்கு எல்லாரும் சொல்றது காரணம், முயற்சி பண்ணுங்க, தெய்வத்தால் ஆகாதினும் முயற்சி மெய் வருத்த கூலி தரும். நீங்க முயற்சி பண்ண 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 உங்களுக்கு ஏற்ற நேரங்களில் ஏற்ற தருணங்களில் திரும்ப நடப்பது நிச்சயம். உதாரணம் நானே, வேற யாரும் உதாரணம் காட்ட தேவையில்ல. ஒரு கல்யாணம் முடிச்சு அடுத்த ஆறே மாசத்துல நூத்தி ஏழு வகையான சீரை ஒரு கல்யாணம் முடிச்சிருக்கேன்னா உதாரணம் யாரு? நானே. அதுக்குதான் உங்களுக்கு சொல்றேன், நீங்களும் முயற்சி பண்ணிட்டே வாங்க, கண்டிப்பா உங்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு நாள் விடியலை நோக்கி வெளிச்சம் கிடைக்கும்.
எவ்வளவு நாளா இந்த திருமண சேவை மையத்தை நடத்திட்டு வர்றீங்க?
குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம் பண்ணிட்டு வரோம். ஆனா அதுக்கு முன்னாடி பண்ணதெல்லாம் நேரா வருவோம், நேரா காமிப்பாங்க அப்படின்னு காமிப்பாங்க. இது கொஞ்சம் படிப்படியா ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்பா போய் இப்போ ஒரு கட்டம் போய் இப்போ நேர் நேரா சுயவரம் வைக்கிற மாதிரியும், அதுக்கடுத்து உங்களுடைய சேனல் வந்து எங்களை வந்து பெரிய ஒரு பெரிய லெவலில் கொண்டு போறது. இது முழுக்க முழுக்க உங்களுக்கு தான் நன்றி ஐயா. பெரிய ஒரு விஷயத்தை கொண்டு போய் குக்கிராமங்களை போயிட்டு இதை கொண்டு வந்தவர் இருட்டருக்கு ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். அது உங்க மூலியமா நிறைவேறிருக்கு. அதாவது எதுக்காக நான் திரும்ப திரும்ப சொல்றேன் மாற்றுத்திறனாளி சொல்ல வரேன்னு சொன்னா, பட்டுக்கு ஃபேமஸ் காஞ்சிபுரம், திருப்பூருக்கு ஃபேமஸ் பனியன் கம்பெனி, பட்டாசுக்கு ஃபேமஸ் சிவகாசி, மாற்றுத்திறனாளிகள்னு சொன்னா சென்னை ஞாபகத்துக்கு வரணும். மாசம் மாசம் பண்றோம். எங்க பண்றாங்க? சென்னை அம்பத்தூர்ல பண்றாங்க. இதை வந்து இந்த விஷயம் போய் தமிழ்நாட்டுல இருக்க போய் ஒரு குக்கிராமத்துல ஒரு திருநெல்வேலியிலயோ இல்ல ஒரு மதுரையிலயோ ஒரு திருச்சியில போய் ஒரு இருட்டுல இருக்கிற ஒரு மாற்றுத்திறனாளி தெய்வ குழந்தைகள் ஆணோ பெண்ணோ காதுல போய் வெளிச்சம் கேட்டா அவன் வெளிச்சம் வந்திருந்தா இந்த விஷயம் பெரிய வெற்றி அடையும்.
ரொம்ப நன்றி ஐயா.
ம்
இந்த நல்லதொரு வாய்ப்பை பயன்படுத்தி எங்களுக்கு வந்து உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு உங்களுடைய விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ம் ம் ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா.
உங்களுடைய சேவை வந்து இந்த நாட்டுக்கு தேவை. தொடர்ந்து இந்த அறப்பணியை செஞ்சுட்டே இருங்க. உங்களுக்கு எங்களுடைய tamizh thamarai டிவியினுடைய கோடான கோடி நன்றிகள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.